ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் நாம் இன்றைக்கி கோடீஸ்வரர் வாழ்க்கை எப்படி வாழ்கிறது. எல்லாருமே பெரியவங்க சொல்லுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணும்போது நீ கோடீஸ்வரராக வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ அந்த கோடீஸ்வர வாழ்க்கை அப்படிங்கிறது எது? நம்ம எப்போ கோடீஸ்வரராக வாழலாம்? இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கையை கோடீஸ்வர வாழ்க்கையா அப்படிங்கிறத நம்ம இப்போ சிந்திக்கலாம். நம்ம அடிப்படை தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்காக நம்ம பல வேலைகளை செய்து வருமானம் அப்படிங்கிற அந்த ஒரு செல்வத்தை தேடிட்டுருக்குறோம். அப்போ இதில் பல பேருக்கு பல வகையில் நன்மைகள் நடக்குது, பல பேருக்கு நன்மைகள் குறைவாக இருக்குது. இப்போ கடவுள் படைக்கும்போது இந்த கோடீஸ்வரராக வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காரா? அப்படின்னா அந்த கோடீஸ்வரர் அப்படிங்கிற அந்த ஒரு வாழ்க்கை எது? ஏன் நம்ம அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். காசு, பணம், செல்வம் இது எல்லாமே அடிப்படை தேவை தான். அதுவே வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லை. பணம், காசு, செல்வாக்கு எல்லாம் கோடிக்கணக்கில் இருக்கிறவங்க அவங்க உடலாலையும் மனதாலையும் சந்தோஷமாக வாழ்கிறாங்களா? அங்கேயும் குறைகள் இருக்குது. அப்போ உண்மையிலேயே கோடீஸ்வர வாழ்க்கைங்கிறது எது? பெரியவங்க ஏன் நம்மளை அந்த வார்த்தையை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படின்னா, கோடீஸ்வரர் அப்படிங்கிறது கோடியில் ஒருத்தர் தான் ஈஸ்வரர் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையை அடைய முடியும். அதுதான் உண்மையான வாழ்க்கை. ஈஸ்வரனோட வாழணும், நான் ஈஸ்வரனாக மாறணும். அதுதான் கோடியில் ஒருவன் அந்த நிலையை அடைவார்னு காகபுஜண்டர் சொல்லியிருக்கார். கோடியிலே ஒருத்தர் அப்பா அந்த குருபாதம் அடைவார்னு சொல்லுவார். அப்போது நாம் என்னதான் பணம் காசுன்னு நம்முடைய அடிப்படை தேவைகளை நாம் ஃபுல்ஃபில் பண்ணி நிறைவாக வாழ்ந்தாலும் ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு தேடுதல் இருக்குது, ஒரு அந்த நிறைவு இல்லாமல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அப்போ எதுதான் நிறைவு? அப்போ அந்த கோடீஸ்வர வாழ்க்கைங்கிறது மன நிறைவான வாழ்க்கை. ஈஸ்வரனையே உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அவர் தான் உண்மையிலேயே கோடீஸ்வரர். அது கோடியில் ஒருத்தர் தான் அந்த நிலையை அடைய முடியும். அப்போ நம்மளை ஏன் அந்த மாதிரி வாழ்த்துறாங்க அப்படின்னா, நீ கடவுள் அடையணும், நீ தர்மம் பண்ணியிருக்கிற, அதனால் நீ கடவுளடை, நான் வாழ்த்துறேன் அப்படின்னு பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம தர்ம காரியம் பண்ணும்போது மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இல்லை நன்மையை செஞ்சீங்கன்னா நீ நல்லா மகராசனா கோடீஸ்வரனா வாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மகராசனா வாழணும் அப்படிங்கிறதும் இந்த கோடீஸ்வரனா வாழணுங்கிறது கடவுளோட வாழணும், கடவுள் தன்மையை உணர்ந்து நீ ஞானம் அடையணும். அதுக்காக பெரியவர்கள் சொன்னது கோடீஸ்வர வாழ்க்கை. இப்போ வாழ்ந்திட்டு இருக்கிற கோடீஸ்வரர்கள் பணத்தாலையும் பொருளாதாரத்திலையும் செல்வத்திலையும் உயர்ந்த நிலையில் இருக்கிற அத்தனை பேருமே நிச்சயமாக நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க ஏதாவது ஒரு வகையில். அதனால தான் இந்த பிறவியில் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் காலத்தில் கூட கடவுள் அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அப்போ அது எதுக்கு கொடுத்துருக்காரு? தனக்கு போக தானம் தர்மம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் நீங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலை இருக்குதோ அது உங்களுக்கு கடவுள் எதுக்காக கொடுத்துருக்காரு? நீங்கள் நினச்சிக்கலாம், நான் கஷ்டப்பட்டேன், எங்கள் அப்பா அம்மா சேர்த்தி வச்சாங்க, நான் வந்து அதுக்கான ஒரு இது வந்து எனக்கு கிடச்சிருக்குது அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் உண்மை வந்து அப்படியா? அப்பா அம்மாவுக்கு ஏன் நீங்கள் குழந்தைய வந்து பிறக்கணும்? எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொடுக்காத வாய்ப்பு உங்களுக்கு ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு? அப்போ உங்களுக்கும் அந்த சொத்துக்கும் அவங்களுடைய அந்த பாக்கியத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு கோடீஸ்வரராக வாழக்கூடிய அந்த செல்வந்தர்களும் பல பிறவி நீங்கள் புண்ணியம் பண்ணி தவம் பண்ணியிருப்பீங்க. எதுக்காக? எனக்கு செல்வாக்க கொடு, நான் பல பேருக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்கன்னு நீங்கள் பல ஜென்மம் நன்மைக்காக வேண்டியதுனால அதனுடைய விளைச்சல் தான் உங்களுக்கு இந்த பிறவியில் அந்த ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுத்துருக்காரு. அப்போ இந்த வாழ்க்கை தான் தர்மம் பண்ணுறதுக்கான வாழ்க்கை. பணங்காசு உங்களுக்கு கொடுக்கப்பட்டதே தானமும் தர்மமும் செய்யுங்க. இல்லை என் குழந்தை என் குடும்பம் அது மட்டும் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னா அதுவும் நன்மை தான். ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அளவில்லாமல் கடவுள் கொடுக்கும் பொழுது நீங்கள் இந்த பூமியில் அதை விதைக்கணும். இதுதான் ஒவ்வொரு கோடீஸ்வரர்களுக்கும் கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஒரு பாக்கியம். தர்மம் பண்ணுங்க.
நீங்கள் கணவன் மனைவி குழந்தைகளாக இருக்கிறவங்களுமே கூட அது உங்களுடைய குடும்பமோ இல்லை உங்களுக்கு உண்டானவங்களோ கிடையாது. அவங்க பல பிறவியில் பல தாய் தந்தையை பல கணவன் மனைவியை அடைஞ்சிட்டு தான் பல குழந்தைகளாக பிறந்து பல பேருக்கு மகனாக மகளாக பிறந்துட்டு தான் இந்த பிறவியில் அவங்க உங்களுக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க யார்? அவங்களும் மற்றவர்கள் தான். இந்த உண்மையை நாம் உணரணும். என் பையன் என் பொண்ணு அப்படின்னா இந்த பிறவியில் மட்டும்தான் அவங்க, போன பிறவி. அதே போல் நீங்கள் கஷ்டப்படுறவங்க எல்லாம் கடவுள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஏன் காட்டுறான் அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கு ஒரு சம்மந்தம் இருக்குது. போன பிறவியில் அவங்க உங்களுக்கு அம்மாவா அப்பாவா அண்ணனா தங்கையா மாமனா மச்சானா ஏதாவது ஒரு நண்பனா ஒரு துரோகியா விரோதியா கூட இருக்கலாம். ஆனால் தொடர்பு இருக்குது. அதனால தான் உங்கள் கண்ணுக்கு முன்னால் அந்த ஏழ்மையான நிலையை காட்டி கொடுக்குறாரு. ஏதோ ஒரு சம்மந்தம் நமக்கு இருக்குங்காட்டி தான் எத்தனையோ கோடான கோடி மக்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் நம்ம அடிக்கடி பார்க்குறோம்? அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை ஏன் நமக்கு கடவுள் காட்டி கொடுக்குறாருன்னா, நீங்கள் புண்ணியம் பண்ணுங்க, உங்களுக்கு அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு சம்மந்தம் இருக்குது. அதுதான் தர்மம். இது ஒரு வகையான கோடீஸ்வர வாழ்க்கையில் இது ஒரு வகை. ஆனால் உண்மையான கோடீஸ்வரர் யார் அப்படின்னா ஈஸ்வரனை அடையணும். அது கோடியில் ஒருத்தர் தான். அந்த நிலையை அடையிறதுக்காகத்தான் நம்ம பெரியவங்க நம்மளை நீ கோடீஸ்வரனாக வாழுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒரு உண்மையின் பக்கம் நாம் திரும்பணும். செல்வந்தராக வாழக்கூடிய அனைவருமே மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க. இல்லைன்னா உங்களுக்கு அந்த வாய்ப்பு கடவுள் கொடுக்க மாட்டார். தர்மம் பண்ணுங்க. இந்த தர்மம் ஒன்று மட்டும்தான் தலை காக்கும்னு சொல்கிறான். உங்கள் வம்சாவளிக்கு இது ஒரு பாதுகாப்பு. அப்போ இந்த செல்வ வளம் அப்படிங்கிறது இந்த பூமியில் விதைக்கணும். உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணங்களை கொடுத்ததும் காரணமே இந்த பூமியில் விதைங்க. ஒரு கிணற்றுல தண்ணி அப்படியே இருந்தால் அது நிரம்பியே தான் இருக்கும். ஆனால் இறக்கி இறக்கி என்ன ஆகும்? அது பாட்டுக்கு அது ஊற்று பெருக்கெடுத்து வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நிறையா கோடீஸ்வரர்கள் நிறைய தர்மங்கள் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க குறையவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் பல வகையில் இறைவன் 1000 வழிகளை வச்சுருக்கார் அவங்களுடைய பொருளாதார வெற்றிக்கு. ஏன்னா நீங்கள் விதைக்கிறீங்க. இந்த பூமியில் நீங்கள் எதையெல்லாம் விதைக்கிறீங்களோ அதையெல்லாம் அறுவடை பண்ணலாம். அப்போ தர்மம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும்தான் புண்ணிய கணக்கு. அதுதான் நீங்கள் வந்த நோக்கத்தை உணர வைக்கும். அந்த கடவுளுங்கிற அந்த ஒரு மறைவாக இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தையே நம்ம உணரலாம். இது ஒரு ஞான வாழ்க்கை. அப்போ இந்த தன்மையை நாம் உணர்றதுக்கு தான் வாசி யோகத்தில் நீங்கள் நின்று அந்த சுத்த வெளியாக இருக்கக்கூடிய ஒன்றுமே இல்லாத அந்த வெட்ட வெளிக்குள்ளே உங்களுடைய மனம் போகணும். இந்த வெட்ட வெளி தான் உண்மை. நீங்கள் எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் வச்சுருந்தீங்கனாலும் அதை யாருக்கு தர்மம் பண்ணாமல் போனீங்கனாலும் நீங்கள் கடைசியாக எங்கே போகிறோம்?
நீங்கள் இப்போ என்ன செயல்கள் செய்கிறீங்களோ அந்த பதிவோடு அதுதான் உங்களுடைய சொத்து. பாவம் புண்ணியம் இது ரெண்டு தான் மனிதன் இறுதியாக கொண்டு போகக்கூடிய சொத்து. அப்போ இந்த பிறவியில் நீங்கள் கொடுக்கப்பட்ட கடவுளுடைய அந்த ஒரு பாக்கியத்தை இந்த பூமியில் நீங்கள் விதைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் உங்களுக்குள்ளேயே அடக்கி வச்சது யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் வந்த நோக்கத்தையும் உணராமல் அந்த கடவுளுங்கிற அந்த ஒரு மகத்தான அந்த நிலையும் அடையாமல் நம்ம மீண்டும் பாவத்தோடமே போகிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய வினையை பொறுத்து இருக்கு. மூலமாம் குளத்தினிலே முளைத்திருந்த கீரையை காலமே எழுந்திருந்து நாலுகட்டு அறுப்பீரேல் பாலனாகி வாழலாம் பரபிரம்மமாகலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த பிரம்மமாக மாறணும். அப்போ தினசரி வாசி பண்ணுங்க. இந்த வாசி யோகம் ஒன்று மட்டும்தான் மனிதனை மேன்மைப்படுத்தும். கோடிக்கணக்கான செல்வாக்கு, கோடிக்கணக்கான சொத்துகள் எல்லாமே கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு, நீங்கள் புண்ணியம் பண்ணுறதுக்காக. அப்போ நீங்கள் புண்ணியவானாக இருக்குங்காட்டி தானே அந்த வாய்ப்பை கடவுள் கொடுத்துருக்காரு. இல்லைன்னா ஏன் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு பொருளாதாரத்தில் ஏன் நமக்கு அந்த உயர்நிலை கொடுக்கணும்? நீங்கள் பல பிறவி தேடி இருப்பீங்க. இந்த மாதிரி பல பேர் கஷ்டப்படுறதையும் நீங்களும் பட்டிருப்பீங்க. நீங்கள் பிரார்த்தனையை வச்சுருப்பீங்க, கடவுளே இந்த மாதிரி ஒரு 4 பேர்த்துக்கு நன்மை செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுன்னு பல ஜென்மம் நீங்கள் கேட்டதனுடைய காரணமாக இறைவன் கொடுத்தான். எண்ணம் போலதான் வாழ்க்கை. ஆனால் நாம் இந்த பிறவியில் நம்ம பல ஜென்மமாக செஞ்ச அந்த பதிவுகள் எல்லாமே மறைச்சு இந்த ஞாபகம் இல்லாமல் நாம் புதுசாக வாழ்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்போம். இது விட்ட குறை தொட்ட குறை தான். நீங்கள் எங்கே விட்டுட்டு போகிறீங்களோ அதுலேருந்து மறுபடியும் கண்டினியூ ஆகும். இப்போ இந்த பிறவி உதாரணத்துக்கு நீங்கள் பல கோடிகளை சம்பாரிச்சிட்டீங்க, தர்மமே பண்ணலை, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இருந்தால் போதும்ட்டு நீங்கள் விட்டுட்டீங்க, நீங்கள் இறந்துட்டீங்க, அதோட முடிஞ்சிருமா நம்ம வாழ்க்கை? கடவுளுடைய கணக்குன்னு ஒன்று இருக்குது. நான் உனக்கு கொடுத்த அந்த பாக்கியத்தை இந்த பூமிக்காகத்தான் நான் கொடுத்தேன், உனக்காக இல்லை, எல்லாருக்கும் பயன்படணும். அதுக்கான ஞானத்தையும் கொடுத்து அதுக்கான வசதியும் கொடுத்து அதுக்கு அந்த பாக்கியத்தை செய்கிறதுக்கான வாய்ப்பையும் நான் கொடுத்தேன், ஏன் நீ பயன்படுத்தலை? அப்போ வினைப்பதிவு தான் அதிகமாக இருக்குது. அப்போ நீ மறுபடியும் பெற. யாருக்கெல்லாம் நீ வந்து கொடுக்காம தீமை செஞ்சியோ அவங்களுடைய அந்த ஒரு பாவத்தையும் சேர்த்து நம்ம சம்பாதிக்கணும். இதுதாங்க வந்து அந்த கோடீஸ்வரனாக வாழ்கிறக்கு அந்த வாழ்க்கையை நம்ம தவறாக பயன்படுத்துறது. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் வந்து மிகப்பெரிய புண்ணியத்தை செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த நிலை புரியுது. இதெல்லாம் கடவுள் கண்கூடாக காட்டுறார், இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் செய்யுன்ட்டு. இதை விட வேறு என்ன செய்ய முடியும் கடவுள்? அந்த உணர்வு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. நாம உணராமல் இருக்கிறோம். நம்ம கர்மா அந்த புண்ணியம் செய்யறதுக்கு தடுக்குது.
ஒவ்வொரு நாளும் அந்த கோடீஸ்வர வாழ்க்கைங்கிறது, உண்மையான கோடீஸ்வரன் அப்படிங்கிறது ஈஸ்வரன் சொல்லக்கூடிய அந்த சிவத்தோடு இணையிறது தான். அந்த வாழ்க்கைக்கு நாம் முற்படணும், அந்த வாழ்க்கையை நம்ம தேடணும். அது வாசியோகத்தால் மட்டும்தான் முடியும். நிறையா சித்தர்கள் பாடல்களில் பரிபாசியாக சொல்லி வச்சுருக்காங்க. இப்போது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு வள்ளுவ பெருமான் இந்த உலகத்திலேயே செல்வத்தில் சிறந்த செல்வம் எதுனா காதுன்னு சொல்கிறார். அப்போ இந்த காதுனுடைய ரகசியத்தை புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரர். அது தலை சிறந்த செல்வம், கடவுள் அடையக்கூடிய அந்த ஒரு செல்வம் காது. அந்த காதுக்கு என்ன ஒரு ரகசியம்னா இந்த கடவுளுடைய பாஷையை கேட்கலாம். அவன் எப்படி படைச்சிட்டு இருக்கிறாங்கிற அந்த சப்தத்தை உணரலாம். அதனால தான் விஷ்ணு ஒரு கையில் சங்கு வச்சிருப்பாரு, ஒரு கையில் சக்கரம் வச்சிருப்பார். இந்த சங்கையும் பயன்படுத்தணும், சக்கரத்தையும் பயன்படுத்தணும். அப்போ அந்த சங்கா இருக்கிறது சப்தம், நாதம். இதை கோடீஸ்வரனா மாற்று. செல்வத்தை மட்டும் நீங்கள் வச்சிருக்கிறது, காசு பணத்தை மட்டும் வச்சிருக்கிறது கோடீஸ்வர வாழ்க்கையில் அதை நல்ல முறையாக பயன்படுத்துறீங்களா? கோடியில் ஒருத்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாரு, செல்வத்திலையும் சரி ஞானத்திலையும் சரி. நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தினீங்க, செல்வத்தில் இருக்கிறீங்க, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அடுத்தது நீங்கள் ஈஸ்வரங்கிற அந்த ஒரு நிலைக்கு வரும். தர்மம் தான். இந்த தர்மம் ஒன்று தான் மனிதனை மேன்மைப்படுத்தும். அன்பு, கருணை, இரக்கம், மன்னிப்பு இது எல்லாமே கடவுளுடைய மிகப்பெரிய பாக்கிய குணம். அந்த குணம் நம்ம பயன்படுத்தினீங்கன்னா நீங்களும் ஈஸ்வரன் தான். அப்போ நம்ம எல்லாருமே கோடீஸ்வரனாக வாழணும். அப்போ ஈஸ்வரனை தேடி அவனோட இணையணும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தருடைய இலக்கு. இதுதான் உண்மையிலேயே கோடீஸ்வர வாழ்க்கை. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும்னு சொல்கிறாரு. அப்போ இந்த நெஞ்சகமாக இருக்கக்கூடிய மனசு இந்த உண்மையை உணரணும். எது நிலையான வாழ்க்கை, எது நம்மளை மேன்மைப்படுத்தும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை நீங்கள் சிந்திக்கலினா உங்கள் மனசே உன்னை கொன்னுடுங்கிறார். ஏன்னா உண்மையை உணரல. திரும்புகிற திசையெல்லாம் அவனுடைய பாக்கியம் கொட்டி கிடக்குது. காலையில் எந்திரிக்கும் போதே அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஆனால் நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். எத்தனை பேர் அந்த 4 to 5 மணிக்கு எந்திரிக்கிறீங்க? இந்த வாழ்க்கை கோடீஸ்வர வாழ்க்கை, ஈஸ்வரனை இணையக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த 3 to 5 பிரம்ம முகூர்த்தம்ங்கிறான். முகூர்த்தம்னா இணைதல், பிரம்மத்தோட இணையணும். அப்போ நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கிறீங்க, சிவனாவே நீங்கள் மாறிட்டீங்க. ஆனால் அந்த ஒரு பாக்கியம் எத்தனை பேர் நம்ம அனுபவிக்கிறோம்? அப்போ எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருக்கிறோன்னு பாருங்கள். அந்த 3 to 5 தான் இழுத்தி போத்தி படுத்து தூங்குவோம். கர்ம விடாது, நீ என்னுடைய புண்ணியத்தில் நனையாத, நீ பாவியாவே இரு. எப்போ தர்மம் பண்ணுறியோ, எப்போ என்னை உணர்றியோ அப்போ வா, என்னுடைய அருள் உனக்கு படிப்படியாக மேல்நிலை கொடுக்கும்.
அப்போ உண்மையான அந்த கோடீஸ்வர வாழ்க்கை அப்படிங்கிறது வாசி யோகத்தில் சிவனோடு இணையிறது தான். இது நிலையான வாழ்க்கை. ஈஸ்வரன் அடையிறதுங்கிறது நிலையான வாழ்க்கை. அதனால தான் பெரியவங்க தர்மம் பண்ணாலும் ஒரு நன்மை காரியம் பண்ணும்போதெல்லாம் நீ கோடீஸ்வரராக வாழு, அந்த சிவனுடைய ஆசையும் அருளும் உங்களுக்கு கிடைச்சி நீ அவனாவே மாறு. இதுதான் உண்மையை உணர்ந்தவங்க ஆசீர்வாதம் பண்ணுறது. அப்போ நம்ம எல்லாருமே அந்த கோடீஸ்வர வாழ்க்கைக்காகத்தான் வந்திருக்கிறோம். யாரெல்லாம் அந்த நிலையை அடைவாங்கன்னா ஒரு பிறவியில் ஒரு ஜென்மத்தில் கோடியில் ஒருத்தர் தான் அந்த முக்தி ஞானம் அப்படிங்கிற அந்த சிவன் அடையக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து கொடுக்குறாரு. அப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்? அதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த முயற்சியில் முக்கியமானது தர்மம். எவ்வளோ உங்களால் தர்மம் பண்ண முடியுமோ அந்த பூமியில் விதைங்க, அறுவடை நம்ம அழகாக பண்ணலாம். என்ன கொஞ்சம் கால நேரம் ஆகும். எடுத்தோடனே தர்மம் பண்ணோடனே எனக்கு அதுக்கான பலன் வரலையேன்னு நினைக்காதீங்க. இறைவன் நுட்பமாக கணக்கு வச்சுருக்கிறான். கணக்கு வைக்கிறதுல துல்லியமானவன், அக்யூரேட்டாக இருக்குது. உங்களுடைய அந்த வினைக்கு, அந்த விதைச்ச அந்த விதைக்கு விளைச்சலை பல மடங்கு பெருக்கி கொடுப்பார். ஒரு மடங்கு இல்லை, பல ஆயிரம் மடங்கு பெருக்கி கொடுப்பார். அதனால தான் இன்றைக்கி கோடீஸ்வரராக வாழ்கிறவங்க எல்லாம் தர்மம் பண்ணுறவங்களுக்கு பல ஆயிரம் வழியிலிருந்து அவங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ கோடீஸ்வரரை பார்த்து நம்ம பொறாமையோ இல்லை வந்து அவங்கள பற்றி தவறாவோ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்களுடைய வினை, கடவுள் அவங்களுக்கு கொடுத்த பாக்கியம். அதை நல்ல முறையாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்க உண்மையான கோடீஸ்வரராக சிவனுடைய அந்த ஒரு நிலையில் அடையலாம். இல்லை அப்படின்னா மீண்டும் மீண்டும் பிறந்து மறுபடியும் நம்ம வந்து அந்த வினையை நம்ம அனுபவிச்சு தான் கடவுள் அடையணும். அப்போ ஒவ்வொருத்தருமே கடவுளை அடைஞ்சே ஆகணும். அது வரைக்கும் பிறவிகள் தொடரும். இந்த உண்மையை மட்டும் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நிச்சயமாக இது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு ஞானம். என்னால் பணமே இல்லை, நான் எப்படி தர்மம் பண்ணிட்டு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுங்க. இல்லை உங்கள் உடலால் உங்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியுமா செய்யுங்க. இதுவும் தர்மம் தான், இதுவும் கோடீஸ்வர வாழ்க்கை தான். ஸோ சிந்திச்சு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் சிந்திச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இது நன்மையாக நீங்கள் இருக்குதுன்னு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா நாலு பேர்த்துக்கு நன்மை பண்ணுங்கள். இதுதான் ஒரு மனிதனுக்கு உண்டான குணம். ஓகே, பார்க்கலாம். புதுசாக பார்க்குற அன்பர்கள் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லதொரு பதிவில் மீண்டும் பார்க்கலாம். நன்றி.